என்னுடைய பெயர் குப்பன் என்கிற வெற்றி உழவன், செய்யாறு சட்டமன்ற தொகுதி, விடுதலை சிறுத்தை கட்சி. வெம்பாக்கம் ஒன்றியம், வெம்பாக்கம் வட்டம், மோரணம் கிராமத்தில் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக வேம்பன் குடும்பம், ராஜேந்திரன் குடும்பம், வெங்கடேசன் குடும்பம், 3 குடும்பங்கள் அவருடைய குடும்ப ரேஷன் கார்டு அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 3 வீடுகள் கட்டப்பட்டு வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் குடும்பத்தோடு ஆதார் எல்லாம் வழங்கப்பட்டு அவர் வீட்டுக்கு மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, குழாய் இணைப்பு இருக்கிறது. இவர்கள் காலகாலமாக வாழ்ந்து வந்த இடத்தில் அந்த இடம் மந்தவெளி பெரும்போக்கு. அந்த இடத்தை காலி செய்ய பக்கத்தில் இருக்கின்ற பாண்டுரங்கன் ஒருவர், அவர் உயர் சாதிய வகுப்பை சேர்ந்தவர், அந்த இடத்தை வாங்கிவிட்டு இவர்களை காலி செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு தொடர்ந்து ஆரணி கால்நடைத்துறைக்கு மனுவை கொடுத்துள்ளார். அதற்கு பதில் மனு நாங்களும் கொடுத்திருக்கிறோம். ஆனால் அவர் திட்டமிட்டு அவர் எப்படியாவது இவர்களை இந்த இடத்திலிருந்து தாழ்த்தப்பட்டவர்கள் என்ற ஒரே எண்ணத்தில் விரட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அவர் எல்லா அதிகாரிகளையும் பார்த்து அவர் இந்த மக்களை காலி செய்ய இப்பொழுது ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும் என்று எங்களுக்கு அந்த வெங்கடேசன் குடும்பத்திற்கு மனு வந்துள்ளது. ஆனால் எங்களுக்கு இதற்கு தமிழக அரசும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் எங்களுக்கு அந்த இடத்திலே பட்டா வழங்கினால் நன்றாக இருக்கும். ஏற்கனவே அந்த மந்தவெளி புறம்போக்கில் 25 நபர்களுக்கு பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி தமிழக அரசும் வருவாய்த்துறையும் கண்டிப்பாக இடத்தை மாற்ற வேண்டும். அது அரசுக்கு வேண்டும் என்றால் எங்களுக்கு பக்கத்திலேயே தோப்பு புறம்போக்கிறது. அந்த தோப்பு புறம்போக்கில் எங்களுக்கு பட்டா வழங்கினால் கண்டிப்பாக நாங்கள் உங்களுடைய செவியை நாங்கள் கேட்டு இடம் பெயர்கிறோம். எங்களுக்கு வீட்டுமனை பட்டாவும் எங்களுக்கு தமிழக அரசால் வீடும் கட்டித்தருமாறும் அதற்குண்டான ஆணையை வழங்கினால் நிச்சயமாக நாங்கள் மாற்றுவதற்கு தயாராக இருக்கோம். அதுவரை எங்களுக்கு எவிஷன் பண்ணக்கூடாது என்பதை பணிவுடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
டாஸ்மாக் பற்றி பேசு.
நான் பேசுகிறேன்.
என்னுடைய பேர் குப்பன் என்கிற வெற்றி உழவன், செய்யாறு சட்டமன்ற தொகுதி, விடுதலை சிறுத்தை கட்சி.
திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் வெம்பாக்கம் கிராமத்தில் 2 டாஸ்மாக் கடைகள் இயங்கி வருகின்றன. அதில் ஒரு கடையை வெம்பாக்கம் கிராமத்தில் வெங்களத்தூர் அரசங்குப்பம் செல்லும் சாலையில் வீடுகள் ஏதும் இல்லாத ஒரு இடத்தில் மாணவர்கள் வேலைக்கு செல்பவர்கள் என அனைவரும் செல்லும் வழியிலேயே அந்த புதிய டாஸ்மாக் கடையை திறக்க உள்ளதாக சொல்கிறார்கள். ஆகவே அரசாங்கம் அந்த புதிய டாஸ்மாக் கடையை அங்கே திறக்கக்கூடாது. இதனால் பள்ளி மாணவர்களும் பொதுமக்களும் மிகவும் அதிக அளவில் பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் உள்ளதால் அந்த டாஸ்மாக் கடையை அங்கே நிறுவக்கூடாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அம்பேத்கர், ஒன்றிய செயலாளர், வெம்பாக்கம்.